Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து சோபகிருத ஆண்டு பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய பனிரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். என்ன முக்கியமான எச்சரிக்கையான திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இந்த திங்கக்கிழமை பங்குனி மாதத்துடைய உத்தர நட்சத்திரமானது வருது. உத்தர நட்சத்திரம் வர்றது நல்லது தானே, முருகனுக்கு உகந்த நாள், பிரம்மாண்டமான விழாலாம் நடைபெறும். இதில் என்ன சிறப்பு, இதில் என்ன எச்சரிக்கை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ சிறப்பு எச்சரிக்கைன்னு பார்க்கும்போது நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பங்குனி உத்தர நாள் அன்னைக்கு சந்திர கிரகணமானது வருதுங்க. அதை விட இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கிரகணம் வருவது பங்குனி உத்தரத்தில். ஸோ கோவில் நடை திறக்கப்படுமா திறக்கப்படாதா, கிரகண நேரத்தில் பங்குனி உத்தர வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிற தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நடக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தினால என்ன மாதிரியான சிறப்பு உருவாயிருக்கு, இந்த சிறப்பு பாதிப்பா இல்லை அதிர்ஷ்டமா, இந்த சிறப்பு வந்து இந்தியாவில் பார்க்க முடியுமா பார்க்க முடியாதா போன்ற பல முக்கியமான தாள்கள் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பங்குனி உத்தர நாளில் சந்திர கிரகணம் வர்றதுனால கோவில் நட அடைக்கப்படுமா அடைக்கப்படாதா, அதை எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ கிரகணங்கிறது வந்து ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது, வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அபூர்வ நிகழ்வு. ஒவ்வொரு ஆண்டுமே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நான்கு முறை கிரகணம் நடைபெறும். அதில் இந்த ஆண்டுடைய முதல் கிரகணமானது நடைபெற போகுது. முதல் கிரகணம் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பங்குனி உத்தரம், பங்குனி பௌர்ணமி, ஹோலி பண்டிகை அன்னைக்கு நடைபெறுது. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வலிமையான பெனுபிரல் சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து ரொம்பவே நீண்ட நேர கிரகணம் என்றும் சொல்லப்படுது. இந்த கிரகணத்துடைய விளைவுகள், தாக்கம், இதை எல்லாத்தையும் பற்றியும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் பங்குனி உத்தர நாளான மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நிகழ இருக்குங்க. இந்த நாளில் தான் ஹோலி பண்டிகையும் கொண்டாடப்பட இருக்கு. இப்படி ஹோலி பண்டிகை நாளில் சந்திர கிரகணம் நிகழ்வது நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி நிகழ்கிறதுங்க. இதனால் இந்த சந்திர கிரகணம் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது, வலிமை வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுது. மீன ராசியில சூரியன் ராகு இணைந்திருக்கக்கூடிய கன்னி ராசியில சந்திரனும் கேதுவும் இணையக்கூடிய நாளில் கேது கிரகஸ்த சந்திர கிரகணமாக நடைபெறக்கூடிய இந்த கிரகணம் உருவாயிருக்குங்க.
பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரத்தன்று சந்திர கிரகணம் நிகழப்போகுது. சூரிய சந்திர கிரகணங்கள் வானத்தில் தோன்றக்கூடிய ஒரு அதிசய நிகழ்வுகளாகும். சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய மூன்று ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணமானது ஏற்படுகிறது. சூரியனுக்கும் சந்திரனுக்கு இடையில் பூமி வரும் நிலையில சூரியனுடைய நேரடி கதிர்கள் சந்திரனை ஒளிர விடாமல் தடுக்குங்க. இப்படி தடுக்கக்கூடிய இந்த சம்பவம் தான் சந்திர கிரகணம் என்று சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுல நான்கு கிரகங்கள் ஏற்பட போகுது. மார்ச் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி அன்று பெனுபிரல் சந்திர கிரகணம் நிகழப்போகுது. இதுதான் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பங்குனி உத்திரம் ஹோலியில கொண்டாடப்படக்கூடிய நாளில் சந்திர கிரகணம் நிகழ்கிறது. ஸோ இது ஒரு மோசமான நிகழ்வாகவும் பார்க்கப்படுது, அட் the same time சிறப்பான நிகழ்வாகவும் பார்க்கப்படுது. இந்த சந்திர கிரகணத்துடைய டைமிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்திய நேரப்படி காலை பத்து இருபத்தி மூணு மணிக்கு தொடங்கி மாலை மூணு ரெண்டு மணி வரையும் நீடிக்குதுங்க. இந்த கிரகணத்துடைய மொத்த கால அளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்கு மணிலிருந்து முப்பத்தாறு நிமிடங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெனுபிரல் சந்திர கிரகணமாக இருக்கும் என நாசா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிவித்திருக்கிறாங்க. அதாவது இந்த கிரகணம் நடக்கக்கூடிய போது சந்திரனுடைய பூமியின் நிழலுடைய வெளிப்புற விளிம்புகள் வழியாக மட்டுமே செல்லும் என்று சொல்லப்படுது. அப்போது சந்திரனுடைய ஒளி லேசாக மட்டுமே குறையும் என்று நாசா தெரிவிக்கிறாங்க. இந்த சந்திர கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு பாதிப்பு இருக்கா இல்லையா என்பதை வந்து கிரகணம் நடக்கிறத வைத்து தான் சொல்ல முடியும். ஸோ கிரகணம் இந்தியாவில் தெரியுமா அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில் கிரகணம் நடக்கிறது தெரியாது, காண முடியாது என்று சொல்லப்படுது. ஆனால் இந்த கிரகணமானது America, Japan, Russia, Ireland, England, Spain, Portugal, Italy, Germany, French, Netherlands, Belgium, தெற்கு நார்வே மற்றும் சுவிட்சர்லாந்தில் சில பகுதிகளில் இந்த கிரகணத்தை வந்து நல்லா பார்க்க முடியும். ஆனால் இந்தியாவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது. இந்திய நேரப்படி பகலில் சந்திர கிரகணம் நிகழ்கிறதுனால அதை நம்மளால் பார்க்க முடியாது. இந்த ஒரு காரணத்தினால இந்தியாவுக்கு தோசை காலம் பொருந்தாது என்று சொல்லப்படுது. ஸோ அப்போ கோவில்கள் நடை அடைக்கப்படுமா அப்படிங்கிற கேள்வி இப்போ வருதில்ல. இப்போ அந்த கேள்விக்கு விடையை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு இந்தியாவில் தோசை காலம் பொருந்தாது. ஸோ அதனால் கோவில்களில் நடையானது அடைக்கப்படாது, நடையானது திறக்கப்படும். ஸோ பங்குனி உத்தர தினம் என்பதால் முருகன் சிவ ஆலயங்களில் வழக்கம் போல திருவிழாக்கள் கோலாகலமாக நடைபெறும். ஸோ சந்திர கிரகணத்தின் தொடர்ச்சியாக அடுத்த பதினைந்து நாட்களில் சூரிய கிரகணம் வேற நிகழப்போகுது. ஸோ ஏப்ரல் எட்டாம் தேதி மீன ராசியில் ராகு கிரகஸ்த சூரிய கிரகணம் நிகழப்போகுது. இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நிகழக்கூடிய சூரிய கிரகணம் என்பதால் இந்தியாவில் இந்த கிரகணமும் இந்த டைம் தெரியாது. ஸோ சூரிய கிரகணமும் இந்தியாவில் தெரியாது. மேற்கு ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக்கு, அட்லாண்டிக்கு, அர்டிக்கு பகுதிகளில் தான் இந்த சூரிய கிரகணமும் தெரியும். ஸோ சந்திர கிரகணம் ஃபஸ்ட்டு நடைபெறுவதும் தெரியாது, ஃபஸ்ட்டு நடைபெறக்கூடிய சூரிய கிரகணமும் தெரியாது. ஆக மொத்தம் கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படிங்கிறதுனால கோவில்கள் நடை சாத்தப்படாது என்பது தான் உண்மை. அதே போல் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர கிரகணம் மூன்றாவதாக கிரகணமாகவும் சந்திர கிரகணத்தில் கடைசி ரெண்டாவது கிரகணமாகவும் நிகழப்போகுது. இந்திய நேரப்படி பகல் ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு கிரகணம் நிகழ இருக்கிறதுனால இந்த கிரகணமும் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியாது. இதுவும் வந்து மேற்கு ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக்கு, அர்டிக்கு பகுதிகளில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியும். ஸோ இப்படி ரெண்டாவது, அதாவது மூன்றாவது கிரகணம், கடைசி ரெண்டாவது சந்திர கிரகணம், அதுவும் இந்தியாவில் தெரியாது. அதுக்கப்புறமா அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய கிரகணம் நான்காவதாக நடைபெறும். சூரிய கிரகணத்தில் கடைசி கிரகணம், கிரகணத்தில் நான்காவது கிரகணம் அன்று நிகழப்போகுது. இதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்தியாவில் தெரியாது. இதுவும் வந்து வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக்கு, ஆர்டிக் பகுதிகளில் இந்த கிரகணம் தெரியும். ஆக மொத்தம் இந்த நடக்கக்கூடிய இந்த ஆண்டுடைய நான்கு கிரகணங்கள், அதாவது ரெண்டு சந்திர கிரகணம், ரெண்டு சூரிய கிரகணங்கள் நிகழப்போகுது. இது எதுவுமே வந்து இந்தியாவில் தெரியாது. சூதகாலம் எதுவும் இந்தியாவில் கிடையாது. ஸோ அதனால் இந்த கிரகணம் நடக்கக்கூடிய நாளன்னைக்கு கோவில் நடைகள் மேக்சிமம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாத்தப்படாது, கோவில் நடைகள் திறக்கப்பட்டிருக்கும். ஸோ அதனால் தாராளமாக இந்த நாளன்னைக்கு கோவில் வழிபாடுகள் நீங்கள் செய்யலாம். கோவிலுக்கு பிளான் போடுறவங்களாம் தாராளமாக கோவிலுக்கு பிளான் போடலாம். ஸோ கோவிலுடைய நடைகள் வந்து சாத்தப்படாது என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்குதுங்க. நூறு ஆண்டுங்கிறது சாதாரணது கிடையாது. ஒரு ஆண்டு, ரெண்டு ஆண்டு, மூன்று ஆண்டு என்று நூறு ஆண்டு கடந்து நடக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகணம். ஸோ கிரகணம் இந்தியாவில் தெரியாத சூதகாலம் இல்லை அப்படின்னாலும் சூத காலத்துடைய விளைவுக்கு ஏற்ப கிரகணம் நடக்கக்கூடிய அதனால் சில முக்கியமான மாற்றங்களானது உண்டாகும். அதற்கு காரணம் வந்து கன்னிராசியில் கேதுவில் கிரகணம் நடக்கிறது தான். அதாவது கேது கிரகஸ்த கிரகணமாக நடக்கிறது தான். ஸோ அந்த கிரகணத்துடைய விளைவுகள் தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த கிரகணத்துடைய விளைவுகளுக்கு நாம் சில முன்னெச்சரிக்கைகளோடு இந்த கிரகண நாளில் இருக்க வேண்டும். அது எப்படி அப்படிங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அதை வந்து தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய சந்திர கிரகணத்துடைய விளைவுகள் என்ன, இந்த விளைவுகளால் கோவில் நட அடைக்கப்படுமா அடைக்கப்படாதா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் மெயினாக இதில் வந்து இந்த தாள்களை ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை ஒன்று விடாமல் இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த பங்குனி உத்தர நாளில் தெய்வ வழிபாடு செய்யறதுக்கு மறந்துடாதீங்க. கண்டிப்பாக இது ஒரு சிறந்த நாள். அதனால் தெய்வ வழிபாடு செய்யுங்க. முன்னோர் வழிபாடு கூட செய்யலாங்க. முன்னோர் வழிபாடு செய்யறதுக்கும் இந்த பங்குனியுடைய சந்திர கிரகணம் ரொம்ப சிறப்புங்க. அதனால் முன்னோர் வழிபாடு செய்யறதுக்கு மறக்காதீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்தாங்கன்னா கிரகணம் நடக்கக்கூடிய நாளன்னைக்கு கோயில் திறக்கப்படுமா திறக்கப்படாதா, எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கிரகணம் நடக்குது, கிரகணம் எந்த ராசியில் நடக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.